நாளை அமைச்சர் திறந்து வைக்க இருந்த ஸ்மார்ட் சிட்டி குளங்களை தேர்தல் அறிவிப்பை முன்னிட்டு மாநகராட்சி ஆணையாளர் அவசர அவசரமாக திறந்து வைத்தார். கோவையில் ஸ்மார்ட் சிட்டி பணிகள் கடந்த ஒரு வருட காலமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அத்திட்டத்தின் கீழ் கோவையில் ஐந்து குளங்கள் உள்ளன. அதில் அறுபத்தி இரண்டு புள்ளி ஒன்று ஏழு லட்சம் மதிப்பில் சீரமைக்கப்பட்ட உக்கடம் குளக்கரையினை மக்கள் பயன்பாட்டிற்காக கோவை மாநகராட்சி ஆணையர் குமாரவேல் பாண்டியன் திறந்து வைத்தார்.
இதிலிருந்து பொதுமக்கள் பார்வைக்கு திறந்து விடப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநகராட்சி ஆணையர், கடந்த ஆண்டு முதல்வரால் துவக்கி வைக்கப்பட்ட ஸ்மார்ட் சிட்டி பணிகளின் கீழ் வரும் பெரியகுளம், வாளாங்குளம், கிருஷ்ணபதி, செல்வபதி, குமாரசாமி, செல்வ சிந்தாமணி ஆகிய குளங்கள் இன்று முதல் மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கப்படும் என்று தெரிவித்தார். இங்கு நடைபயிற்சி மேற்கொள்ளுதல், குழந்தைகள் விளையாடும் வசதிகள் உள்ளதாகவும் இங்குள்ள குளங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள அனைவரும் உதவி புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கோவை மக்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதம் எனவும் இதனை மக்கள் பயன்படுத்திக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் இங்குள்ள நீர்நிலைகள், நீரை சார்ந்துள்ள உயிரினங்கள் போன்றவை நல்ல முறையில் இருக்க உதவிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைப்பதாக தெரிவித்தார். இந்த குளக்கரைகளில் பணிகள் முடிவடைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு வர தயாராக இருந்த நிலையில் தேர்தல் அறிவித்ததால் நாளை திறந்து வைப்பதாக இருந்த குளக்கரைகளை இன்றே திறந்து வைக்கிறோம் என்றும் தெரிவித்தார்.
கடந்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்ட இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் வரக்கூடிய குளக்கரைகள் மேம்படு மேம்படுத்தல் திட்டம் போன்ற திட்டங்கள் தற்பொழுது மக்களுடைய பயன்பாட்டுக்காக திறந்துவிடப்படுகிறது. அதில் நம்ம பெரிய குளம், கிருஷ்ணம்பதி, செல்வம்பதி, குமாரசாமி, செல்வசிந்தாமணி, வாளாங்குளம் ஆகிய குளங்களை மக்கள் பயன்பாட்டுக்கு இன்று திறந்துவிட உள்ளோம். இங்கே சைக்கிள் செல்லுதல், நடை பயிற்சி செல்லுதல் போன்ற குழந்தைகள் விளையாட்டு பொருட்கள் அனைத்தும் இங்கே உள்ளன. அதில் பொதுமக்கள் வந்து தங்களை தாங்களே புது புத்துணர்ச்சியை பெற்றுக்கொள்ள பயிற்சிகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த குளக்கரைகளை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருக்க பொதுமக்கள் அனைவரும் உதவி புரிய வேண்டும். இது கோவை மாநகர் மக்களுக்கும் மாவட்ட மக்களுக்கும் கிடைத்துள்ள ஒரு பெரிய வரப்பிரசாதம். இதனை மக்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு தங்கள் உடல் ஆரோக்கியத்துடனும் இந்த குளம், இந்த குளத்தை சார்ந்துள்ள அனைத்து உயிரினங்களும் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுடனும் மக்கள் இங்கே இதனை பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றிலிருந்து இது மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து விடப்படுகிறது. நன்றி, வணக்கம்.